Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் 8ஆம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 13ஆம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட 12ஆம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க, இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப 12 ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எப்போதுமே சரி மேசராசியார பாருங்க, ஒரு தைரியமான குணம் இருக்கும். எப்படி எதுலேயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் கொண்ட ஒரே ராசி எதுனா மேசராசி தான்.
எதுலையுமே தன்னம்பிக்கை முடங்க மாட்டாங்க. எதுலையுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் பாருங்க மேஷத்துக்கு அதிகமா இருக்கும். என்ன எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்ல பேர் எடுக்கக்கூடிய குணம், ஒரு 10 பேருக்கு வேலை வாங்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டியான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் பாருங்க இந்த மேஷத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது என்னங்க விபரீத ராஜயோகம்? கால புருஷனுக்கு 4வது ராசியில, அதாவது கடக ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலமே ஆடி மாதம். இந்த ஆடி மாசம் எல்லாருமே பாருங்க எந்த ஒரு சுப நிகழ்வும் பண்ண மாட்டாங்க. இறைவனுக்கு இது உகந்த மாதங்கிறாங்க. எப்படி இறைவன் வாசம் செய்யக்கூடிய நாள் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதுக்கான பதிவு தான். தயவு செய்து மாத பலன் மட்டும் அந்த ஆடி மாசத்தை பத்தி நம்ம பேசுறோம்னா கண்டிப்பாக இது ஒரு பொதுவான பலன் எடுங்க. உங்க ஜாதகத்துல எடுத்துங்க. உங்க ஜாதகத்துல இருந்து லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்திய நடக்குது, புத்திய நடத்துன்னு பாத்துக்கணும். ஒண்ணு இல்லைங்க, நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திர அடிப்படை பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான திசைகள் புத்திகள் நடக்கும். அதான் உங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ நல்லா இருப்ப, இது சம்பந்தமா நீ போ, இது சம்பந்தமா போகாத, இந்த விஷயம் பண்ணா உனக்கு யோகம், இந்த தெய்வத்தை கும்பிட்டா உனக்கு நல்ல யோகம்பாங்க. இதை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம உடம்புல பிறந்த நேரத்தை வச்சு லக்கண புள்ளியை வச்சு 9 கிரகத்தை இயக்கிடுவாங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கண்டிப்பா பார்ப்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த குழந்தை பிறந்த பிறகு எனக்கு நல்ல நேரம் வந்துச்சு அப்படி. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இது. தயவு செய்து அதனாலதான் நம்ம மாத பலன் கொடுக்கும் போது எல்லா வீடியோலும் நம்ம என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா எடுங்க, திசா புத்தியை பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இதுல மிதுன ராசியில 4ஆம் இடத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 12ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதான் அந்த கிரகத்தோட அமைப்பு. இதுல என்னன்னா 2 கிரகம் பெயர்ச்சி வருது. கரெக்டா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் 6ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு, நம்பர் 1. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி சுக்கிர பகவான் ஆடி மாசம் 10ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துல போய் நிக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியான பாருங்க, உங்களுக்கு 5ஆம் பாவத்துல கேதுவோட இணைஞ்சிருக்கார். கேதுவோட எந்த கிரகம் இணையலாமா? இணையக்கூடாது. இணையக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? இணையக்கூடாது. மேஷத்தை பொறுத்தவரை கேதுவோட எந்த கிரகம் இணைஞ்சாலும் சரி ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு மைண்ட் சிந்தனை கொடுக்காரு. நல்ல ஒரு மனக்குழப்பத்தை இதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும் மேச ராசியை பொறுத்தவரை.
என்னங்க இப்படி எடுத்தவொடனே இப்படி சொல்றீங்க, மனக்குழப்பத்தோட இருப்பாங்க. கண்டிப்பா இருந்திருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துல உங்க மனசு, 5ஆம் பாவம் இதயம், நம்முடைய இதயம் மனசு, இந்த காரகத்துல போய் செவ்வாய் பகவான் நிக்கிறார், அதுவும் கேதுவோடு நிக்கிறார். கண்டிப்பா அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பலவீனத்தை காட்டுவார். அப்ப மனசு ஒருத்த மனசா இருக்கு, அதுல ஒரு மனக்குழப்பம் உங்கள்கிட்ட இருக்கணும்ல, இருக்கா இல்லையா? ஆமாம்பாங்க. என்னால ஒரு குழப்பமா இருக்கு, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நான் போயிட்டேன், ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகிட்டேன் அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க மேசராசி. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, உங்களுடைய சொல்லல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி மாறும் பொழுது இதுக்கான ஒரு விஷயங்கள் அங்கே நடக்கும், அதனால சொல்றேன். ஏன்னா இங்க ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் போறாரு, சூரியனுடைய கால்களை போறாரு. இப்பைக்கு தற்போதைக்கு போயிட்டு இருப்பாரு. ஏன்னா அவர் 12ஆம் தேதிக்கு அப்புறம்தான் இவர் 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. அது மட்டும் 5ஆம் பாவத்துல இருக்கு. நிறைய பேர் வேலையை கிடைக்காம வேலை கிடைச்ச வேலையும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டு ஒரு மனக்குழப்பத்தை பார்த்துக்கிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. மேசராசியை சும்மா கேட்டு பாருங்க, ஜனவரி மாசம் வந்து நல்ல நிம்மதி இல்லை தெரியுங்களா? ஜனவரி மாசத்துல இருந்து, ஜனவரியில இருந்து மே மாசம் வரை இவங்களுடைய நிம்மதி போணுச்சு. இந்த டேட்டுக்குள்ள கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இட பிரச்சனை, வீடு பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, வாகனத்தை ரிப்பேரு, அதே மாதிரி பாருங்க ஒரு அம்மாவுடைய உடல், அப்பாவுடைய உடல், இதுல ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய பார்த்தது யாருன்னு மேஷமா தான் இருக்கும். மெயினா கடன் பிரச்சனை நிறைய ஆளாயிருக்கும். கடன்ல உட்காந்துருப்பாங்க. நிறைய பெருங்கொண்ட பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துட்டு அந்த பணத்தை எதிர்பார்ப்பாங்க, அந்த பணம் வந்திருக்காது. லாப வருமானத்துல ஒரு தடங்கள் கண்டிப்பா நடந்திருக்கும். மேசத்தை பொறுத்தவரை கேட்டா ஆமாங்கிற வார்த்தை எதுவும் மாறாதுங்க. இவளை தடைகளை சந்திச்சது யாருன்னா மேஷம் தான். தொழில் ரீதியா ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க, வருமான ரீதியா ஒரு பலவீனத்தை சந்திச்சதும் இந்த மேஷம் தான். படிப்பு கல்வியில ஒரு மந்தமான அதிகமா சந்திச்சது யாருன்னா அந்த மேஷம் தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே மேஷம் தாங்க. இப்ப பாருங்க கொடுக்குறாரு பாருங்க நல்ல யோகத்தை. எப்படி கொடுக்குறாரு பாருங்க நல்ல யோகத்தை. விதி பிரகாரம் தசாபுத்தி நல்லா நடந்தால் இது எல்லாமே இப்ப யோகம் தான். உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. லைஃப்ல ஜெயிக்கணும்னா இப்ப கரெக்டா நீங்க உங்க மைண்ட் செட்டை மட்டும் கரெக்டா வச்சுக்கோங்க. என்னால முடியும், எனக்கு ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கு, இதை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா லைஃப்ல ஜெயிப்பீங்க. இனிமேல் நிறைய பேருக்கு பாருங்க, கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். கரெக்டா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கும், எழுதி கொடுக்கலாம். அரசாங்க வேலை கிடைக்கணும், எழுதியே கொடுக்கலாம். என்னங்க எடுத்தோன்னா அரசாங்க வேலைக்குள்ள போறீங்க? கண்டிப்பா அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நல்ல விஷயம் வரும். ஏன்னா செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல போறாரு. அவ்வளவுதான், சிம்பிளான பாயிண்ட். அரசாங்க வேலை வேணும், இல்ல அரசு மூலம் எனக்கு அது அனுகூலம் வேணும், இல்ல ஏதாச்சும் ஒரு பேங்க்ல எனக்கு கடன் வேணும், ரெண்டுல ஏதாச்சும் எதோ என்ன முயற்சி பண்றீங்க? கடனா அரசாங்க வேலையா? கண்டிப்பா கிடைக்கும். எந்த பேங்க் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கடன் சுமையை அடைப்பீங்க. உடம்பு உபாதையில் மருத்துவ செலவு இந்த கேதை விட்டு விலகும் போது மருத்துவ செலவு உங்க உடம்புல இருக்காது. எப்பங்க? ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம்.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சி, நம்முடைய முயற்சி படிப்பு கல்வியில பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கன்றி விட்டே கன்றி மாறலாம். இது எழுதியே கொடுக்கலாம். தசாபுத்தி நல்லா இருந்தா வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போறது நீங்க தான். என்ன காரணம், எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல சூரியோடைய நட்சத்திரத்துல போறார் செவ்வாய் பகவான், நட்பு கிரக சாரத்துல போறார். அப்ப வேலை உத்தியோகத்துல உயர் பதவிக்கு போவீங்களா போக மாட்டீங்களா? அப்ப இப்படி சொல்லணும் உங்களுக்கு பலனை. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாம், வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகலாம். இது எல்லாமே அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப பண்ண வைப்பாரு பாருங்க திருமணத்தை. இப்ப ஆடி மாசம் முடிவு பண்ணி வச்சிருவாங்க, ஆவணி மாசம் கல்யாணங்க. ஆடி மாசம் இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு பேசி வச்சிருப்பாங்க. ஆவணி மாசம் கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு அனுகூலமா அமைஞ்சிரும். நிறைய பேர் சொத்து பிரச்சனை இருக்கா இல்லையா? இது முன்னாடியே நான் ஃபர்ஸ்டே கேட்டிருக்கணும். ஏன்னா கண்டிப்பா சொத்து பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து, அப்பாவுடைய அம்மாவுடைய சொத்து, இதை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அது டிலே ஆகிட்டு இருக்கு. அந்த சொத்தை விற்பனா விற்க மாட்டானா? இப்ப விற்பீங்க, வித்து தான் ஆகணும். ஏன்? அஞ்சாம் வீட்டு அதிபதி பஞ்சமாதிபதி சாரத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துல இந்த செவ்வாய் போகும்போது கண்டிப்பா பூர்வீக சொத்தை பூர்வீக இடத்தை வித்து உங்க காசு பணம் கிடைக்கணும். அது அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும் அப்பாவுடைய சொத்தா, எப்படிப்பட்ட வழக்காலும் உங்க பக்கம் எழுதி தீர்ப்பு அரசாங்கம் மூலமாக வரும். ஏன்னா செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இதை வச்சுதான் நம்ம சொல்றோம். யார் ஜாதகத்துல சூரியன் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவோட சொத்து பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து பிரச்சனை சரியாகும். எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் விரைய சனியை பார்த்துக்கிட்டு ஏழரை சனியை பார்த்துக்கிட்டு இப்ப பயணிக்கணும், மறந்துடக்கூடாது. சனி பகவான் இருக்காரு, நமக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு, விரைய சனி போய்கிட்டு இருக்கு. பணம் கொடுக்கறது, வேலை தொழில கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், வக்கீல் துறை சூப்பரா இருக்கும், கட்டிட சம்மந்தப்பட்ட துறை நல்ல யோகத்தை கொடுப்பாரு. இப்ப எடுங்க திடீர் லாட்ரி யோகம். எத்தனை பேருக்குங்க ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு? இருக்கா இல்லையா? இருக்கணும், அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எடுங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரிக்கான யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கங்க. மேஷத்தை பொறுத்தவரை தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும், கண்டிப்பா உங்க வாழ்க்கை எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா நீங்க சிங்க நடை போடக்கூடிய காலம்தான் இந்த ஆடி மாசம். இறைவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய மாசம் இந்த ஆடி மாசம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுத்தாரு. நட்சத்திர பலன்குள்ள போமா? முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும்? அஸ்வின்ல பிறந்தவங்க. அஸ்வின்ல பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. வருமான ரீதியில, குடும்ப ரீதியில செலவுகளை நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய தடைகளை சந்திச்சீங்க. இனிமேல் பாருங்க, ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வருமானம், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக திருமண தாமதமாகிறது, திருமணம் நடக்கிறது, படிப்புகளில் ஒரு பெரிய லெவலுக்கு போறது, அரசாங்கம் மூலம் அனுகூலத்தை பார்க்கறது, அரசியல் வாழ்க்கையில நிறைய சாதிக்கிறது, நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய விஷயத்தை பார்க்கறது, பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா தான் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்புனா பக்காவா இருக்கு அஸ்வின்ல பிறந்தவங்க.
ஏன்னா உங்களுக்கு எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் இங்க ஞாபக சக்தி உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதை வெற்றி பாதை, குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இந்த நட்சத்திரத்துடைய அதிபதியா இருக்கும், குதிரை தான் வரும், அந்த உருவத்தை கொடுத்துருப்பாங்க. அஸ்வினில பிறந்தவங்க இனிமே நீங்க போகக்கூடிய பதை சிங்க பாதை. இப்ப அடுத்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, ரொம்ப கலைகளை விரும்புவீங்க, நிறைய ஆசைகள் இருக்கும். லைஃப்ல இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும் நிறைய ஆசை வச்சிருப்பீங்க. உங்க ஆசையில கனவுல விட்டுறாதீங்க, கண்டிப்பா உங்களுடைய கனவு நிஜமாகும். எதனால சொல்றீங்க? குருவோட சேர்ந்திருக்கார், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாபம், வருமானம், குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு, வீடு மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு உயர் பதவிக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்குது. பரணியில பிறந்தவங்க தரணி ஆள போறீங்க, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பாருங்க, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், யாருக்குமே அடிபணிஞ்சு போகாத குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்போதுமே நியாயத்துக்கு மட்டும் தான் கட்டுப்படக்கூடிய ஒரே ராசி இது, ஒரே நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில ஒரு தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ, இதெல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி தான், இனிமே தோல்வியே கிடையாது. ஆனா ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்துல காட்டுறது பார்த்து வரக்கூடிய ஆடி மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.